Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாத பிறப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. முதல் நாள் அன்று நம் வீட்டில் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த மாதம் முழுவதும் நாம் மகிழ்ச்சியாக இருப்போம் என கூறப்படுகிறது. அதனால்தான் பலரும் மாத பிறப்பு இருக்கும் நாளில் காலையிலேயே எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்யும் வழக்கத்தில் இருப்பார்கள். அப்படி செய்வதன் மூலம் அந்த மாதம் முழுவதும் சுவாமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட மாத பிறப்பான ஆகஸ்ட் மாதம் எந்த பொருட்களை வாங்கினால் அந்த மாதம் முழுவதும் செல்வம் நிலைத்திருக்கும் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மாதமாக இருந்தாலும் ஆங்கில மாதமாக இருந்தாலும் மாத பிறப்பன்று நாம் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். எப்படி வருட பிறப்பிற்கு நாம் வீட்டில் விசேஷகரமாக கொண்டாடுகிறோமோ அதே போலத்தான் ஒவ்வொரு மாத பிறப்பும் நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த மாதம் முழுவதும் நமக்கு நிறைவான மாதமாக இருக்கும். அப்படி நிறைவான மாதமாக இருக்க சில வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். முடிந்தவரை மாத பிறப்பு அன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதிலும் குறிப்பாக இது ஆடி மாதம் என்பதால் அம்மனின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். தங்களால் இயன்ற பொருட்களை அபிஷேகத்திற்காக வாங்கி கொடுத்து தங்களின் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் பலருக்கும் மாதம் பத்தாம் தேதிக்குள் சம்பளம் என்பது வந்துவிடும். ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்கினாலும் ஐந்தாம் தேதி வாங்கினாலும் பத்தாம் தேதி வாங்கினாலும் சம்பளம் வாங்கியதும் ஒரு சில பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்க வேண்டும். இந்த பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் அது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை மாதம் பிறந்து இருப்பதால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வீட்டிற்குள் வாங்கி வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையில் வாங்குங்கள். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்குரிய கிழமை என்பதால் பச்சை குங்குமத்தை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை தினமும் நெற்றியில் வைத்துக் கொள்வதன் மூலம் குபேர பகவானின் அருள் கிடைக்கும். இதனால் நமக்கு செல்வ செழிப்பு உயரும் என கூறப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர வேண்டும் அல்லவா? அதற்கு அந்த கர்ம வினைகள் தீருவதற்கு தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் செய்ய வேண்டும். யாராவது ஒருவருக்காவது அல்லது இரண்டு பேருக்காவது தங்களால் இயன்ற எண்ணிக்கையில் அவர்களுக்கு வயிறார அன்னதானம் செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகளும் நீங்கும். இந்த பச்சை குங்குமத்தை வைப்பதன் மூலம் குபேர சம்பத்து பெற்று செல்வ செழிப்புடன் வாழ முடியும். இந்த வழிமுறைகளை ஆகஸ்ட் மாதம் சம்பளம் வாங்கியதும் நாம் பின்பற்றினால் அந்த மாதம் முழுவதும் நமக்கு செல்வ செழிப்பு உயரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.